எக்ஸிபிஷன் நீங்கள் எடுத்தீங்கன்னா இது வந்து உலக ஊடகவியலாளர்கள் புகைப்பட கண்காட்சி. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் நெதர்லாண்டில் ஆரம்பிக்கப்பட்டது சில ஃபோட்டோ ஜேர்னலிஸ்டோட. அதுக்கப்புறம் அது அப்படியே தொடர்ந்து வந்து இப்போ பல வருஷங்கள். இப்போ இது வந்து நாங்கள் இன்னைக்கு கண்காட்சி வச்சிருக்கிறது யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது இருபத்தி நாலாவது ஆண்டுக்கான எக்ஸிபிஷன். ஏன்னா எங்களுக்கு டைம் கிடைக்கலைங்க வைக்கிறதுக்கு. இப்போ ஸ்ரீலங்காவுக்கு தான் கடைசி வென்யூ. இது வந்து உலகத்தில் ஒரு அறுபது நாடுகள்லையும் ஒரு எண்பது லொக்கேஷன்ஸ்லையும் ஒரு எண்பது சிட்டிஸ்லையும் வச்சுருக்காங்க இந்த எக்ஸிபிஷன். இங்கே கண்கா இங்கே வச்சிருக்க படங்கள் வந்து எப்படின்னா எல்லாம் ஒரு கான் காம்படிஷனில் உலகம் முழுக்க இருக்கிற ஊடகவியலாளர்கள் வந்து எடுத்த புகைப்படங்களும் அதில் வந்த பெஸ்ட் ஹண்ட்ரட் டுவெண்ட்டி ஃபைவ் நல்ல நூற்றி இருபத்தஞ்சி படங்கள், அதாவது ஒவ்வொரு ரீஜனையும் பொறுத்து Asia, Africa, Latin America, North America, ஒவ்வொரு ரீஜனையும் சேர்ந்த ஃபோட்டோஸ் தான் இங்கே கண்காணிக்கப்பட்டிருக்கு. இது வந்து நெதர்லாண்ட் எம்பசியும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனமும் வேர்ல்ட் ப்ரெஸ் ஃபோட்டோ ஆர்கனைசேஷனும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணது. முக்கிய நோக்கம் என்னடான்னா நாங்கள் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்ட்டுக்கும் ஒரு ஊக்க ஊக்கமாக இருக்கும் இது. அதே நேரத்தில் இந்த படங்களை பார்த்து நம்மளும் எங்களோட பத்திரிகைகள், எங்களோட புகை, எங்களோட வெப்சைட்ஸ், எங்களோட எலக்ட்ரானிக் மீடியாலையும் இந்த மாதிரி புகைப்படங்களும் இந்த மாதிரி டாக்குமெண்ட்ரிஸும் எங்களுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப உதவுன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதோட ஊடக சுதந்திரத்துக்கும் இந்த மாதிரி எக்ஸிபிஷன்கள் இம்பார்ட்டன்ட். இதில் எடுத்துக்க படங்கள் அது ஒவ்வொரு ஒவ்வொரு கதை படத்துக்கு பின்னுக்கும் ஒரு கருத்து இருக்குது, ஒரு ஸ்டோரி இருக்குது. அந்த கருத்துக்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒவ்வொரு ஒரு வேற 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 நாடுகள் ரீஜன் இருந்ததுக்கு என்ன சில நேரத்தில் நம்மளும் இந்த சமூகத்தில் இதே பிரச்சனைகளை முகம் கொடுக்குறோம். அதனால இது ஒரு முக்கியமான விஷயமா நாங்கள் கருதுறோம்.
ம். ஆ, ரைட். உங்களோட இந்த பத்திரிகை ஸ்தாபனம் அது தொடர்பாகவும் அது செய்கிற சேவைகள் தொடர்பாகவும்.
இலங்கை பத்திரிகை ஸ்தாபனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் Colombo Declaration on Media Freedom and Social ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிற ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் அதை வச்சு தான் ஆரம்பிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி மூணுல. எங்களோட நோக்கம் வந்து ஊடக சுதந்திரத்துக்காக அட்வொகேட் பண்ணுறதும் அதே நேரத்தில் ஊடகவியலாளர்களில் ஸ்கில்ஸ் ட்ரைனிங் ப்ரொஃபஷனலைஸ் பண்ணுறது தான் எங்களோட முக்கிய நோக்கம். நெதர்லாண்ட் எம்பசியும் இலங்கை பத்திரிகை ஸ்தாபனமும் வேர்ல்ட் ப்ரெஸ் ஃபோட்டோ ஆர்கனைசேஷனும் சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணது. முக்கிய நோக்கம் என்னடான்னா நாங்கள் இங்கே இருக்கிற இங்கே இருக்கிற ஜேர்னலிஸ்ட்டுக்கும் ஒரு ஊக்க ஊக்கமாக இருக்கும் இது.